ராமநாதபுரம் நகராட்சி கூட்டம் நகர்மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம் தலைமையில் முக்கிய தீர்மானங்களை முன்வைத்து நடைபெற்றது. ராமநாதபுரம் நகராட்சி அலுவலகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நகர மன்ற தலைவர் ஆர் கே கார்மேகம் தலைமையில் இன்று நடைபெற்ற நகர்மன்ற கூட்டத்தில் துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் மற்றும் 33 வார்டு நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் 63 தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. ஒரு சில தீர்மானங்கள் மீண்டும் டெண்டர் அடிப்படையில் விட வேண்டுமென்று கவுன்சிலர்கள் கோரிக்கை விடுத்ததால் அதை நகர் மன்ற தலைவர் ஏற்றுக்கொண்டு மீண்டும் ரீடெண்டர் விடலாம் என்றார். இதில் 24வது வார்டு திமுக நகர்மன்ற உறுப்பினர் ரமேஷ் கண்ணா குடிநீர் திட்டங்களுக்காக தோண்டப்பட்ட குழிகள் இன்னும் மூடப்படாததால் அதை உடனடியாக நிறைவேற்ற கோரிக்கை விடுத்தார். அதை நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பதாக தலைவர் கூறினார். மேலும் ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் கட்டப்பட்டு வரும் கடைகள் பல ஆண்டுகளாக கடை வைத்திருக்கும் நபர்கள் மற்றும் அவர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு கடைகள் முன்னுரிமை கொடுத்து வழங்கப்படும் என நகர்மன்ற தலைவர் தெரிவித்தார். பல்வேறு இடங்களில் பாதாள சாக்கடை உடைந்து ரோட்டில் ஓடுவதால் சுகாதாரக்கேடு ஏற்படுவதாக கவுன்சிலர்கள் கோரிக்கைக்கு உடனடியாக சரிசெய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர்மன்ற தலைவர் கார்மேகம் தெரிவித்தார். இதில் நகராட்சி ஆணையர் அஜிதா பர்வின் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.